வணக்கம். தமிழருவியின் பிரதான செய்திகள். இன்று 11ஆம் திகதி ஜனவரி மாதம் 2026ஆம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய பிரதான செய்திகளுக்குள் உங்களை அழைத்துச் செல்லும் நான் மலரவன். இன்றும் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணையலாம். முதலில் தாயக செய்திகள். இலங்கையில் தற்பொழுது டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கையில் சடுதியான அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவின் பிரதி பணிப்பாளர் மருத்துவர் கபில கண்ணங்கர தெரிவித்துள்ளார். இதன்படி ஜனவரி 1ஆம் தேதி முதல் இன்று வரையான 9 நாட்களில் மாத்திரம் நாடு முழுவதிலும் 2420 டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளன. இதில் மேல் மாகாணத்தில் அதிகபட்சமாக 1317 டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளன. மேலும் தென் மாகாணத்தில் 361 டெங்கு நோயாளர்களும் மத்திய மாகாணத்தில் 192 நோயாளர்களும் பதிவாகியுள்ளதுடனும் சப்ரகமுவ மாகாணத்தில் 165 டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இதற்கு அமைய அதிகப்படியான டெங்கு நோயாளர்கள் கொழும்பு மாவட்டத்திலேயே பதிவாகியுள்ளன. இதன்படி கொழும்பு மாநகர சபை எல்லைக்குள் 165 டெங்கு நோயாளிகள் பதிவாகியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கம்பஹா மாவட்டத்தில் 393 நோயாளர்களும் களுத்துறை மாவட்டத்தில் 128 நோயாளர்களும் பதிவாகியுள்ளன. கூடுதலாக காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களில் கணிசமான எண்ணிக்கையிலான டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். அதன்படி காலி மாவட்டத்தில் 148 டெங்கு நோயாளர்களும் மாத்தறை மாவட்டத்தில் 162 டெங்கு நோயாளர்களும் பதிவாகியுள்ளன. இதே நேரத்தில் கண்டி மாவட்டத்தில் 140 நோயாளர்களும் இரத்னபுரி மாவட்டத்தில் 113 நோயாளர்களும் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இந்த மாவட்டங்களில் கவனம் செலுத்த வேண்டிய அளவில் டெங்கு நோயாளிகள் பதிவாகியுள்ளதாக சுகாதார பிரிவினர் சுட்டிக்காட்டியுள்ளனர். எதிர்வரும் காலங்களில் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுவதால் குறித்த விடயத்தில் கவனம் செலுத்த வேண்டும் என சுகாதார பிரிவினர் வலியுறுத்தியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. புதிய கல்வி சீர்திருத்தங்களை உடனடியாக மீளப்பெற வலியுறுத்தியும் அதற்கு பொறுப்பேற்று கல்வி அமைச்சர் பதவி விலக வேண்டுமென கோரியும் எதிர்வரும் 12ஆம் தேதி திங்கட்கிழமை முதல் கல்வி அமைச்சுக்கு முன்னால் தொடர் சத்தியாகிரக போராட்டத்தை முன்னெடுக்க தீர்மானித்துள்ளதாக முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். கொழும்பில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். புதிய கல்வி சீர்திருத்தங்கள் என்ற பெயரில் பிள்ளைகளின் எதிர்காலத்தை சீரழிக்கும் வேலை திட்டமே தற்பொழுது முன்னெடுக்கப்படுகிறது. இந்த சீர்திருத்தங்களுக்கான பாடநெறி தொகுப்புகளில் ஆபாச இணையதளங்கள் மற்றும் ஆபாச யூடியூப் சேனல்களுக்கான இணைப்புகள் உள்ளடக்கப்பட்டுள்ளமை மிகவும் அதிர்ச்சி அளிக்கிறது. இது தொழில்நுட்ப கருவிகளின் பயன்பாட்டை அதிகரித்து அதன் மூலம் பணம் சம்பாதிக்கும் ஒரு பாரிய வர்த்தக சதி என விமல் வீரவன்ச குற்றம் சாட்டியுள்ளார். பாடநெறி தொகுப்பில் இவ்வாறான இணையதளங்களை சேர்ப்பதன் மூலம் லட்சக்கணக்கான மாணவர்கள் அவற்றை அணுக நேரிடும். இதன் மூலம் ஈட்டப்படும் பாரிய அளவிலான பணம் யாருடைய கைகளுக்கு செல்கிறது என்பது குறித்து முறையான விசாரணை நடத்தப்பட வேண்டும். எந்த ஒரு கல்வி சீர்திருத்தமும் நிபுணர்களின் ஆலோசனையுடனும் முன்னோடி திட்டங்கள் ஊடாகவே மிகவும் அவதானமாக முன்னெடுக்கப்பட வேண்டும். ஆனால் எவ்வித கலந்துரையாடல்களுமின்றி அவசர கதியில் இந்த சீர்திருத்தங்கள் திணிக்கப்படுவதால் இவ்வாறான மன்னிக்க முடியாத தவறுகள் இடம்பெறுகின்றன. எனவே தமது பிள்ளைகளின் எதிர்காலத்தை பாதுகாப்பதற்காக அனைத்து பெற்றோர்களும் எவ்வித பேதமுமின்றி திங்கட்கிழமை காலை 9 மணிக்கு தொடங்க உள்ள இந்த சத்தியாகிரக போராட்டத்தில் இணைய வேண்டும் என அவர் கோரியுள்ளார். இந்த அழிவுகரமான கல்வி சீர்திருத்தங்கள் முழுமையாக திரும்ப பெறப்படும் வரை இந்த போராட்டம் ஓயாது எனவும் அவர் மேலும் வலியுறுத்தினார். இலங்கையில் முன்பள்ளி கல்வி முறையை ஒன்றிணைத்து அதனை ஒரு தேசிய கட்டமைப்பின் கீழ் கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகளை அரசாங்கம் ஆரம்பித்துள்ளதாக பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். அலரி மாளிகையில் நடைபெற்ற சிறுவர் சுகாதார மேம்பாட்டிற்கான தேசிய தொடர்பாடல் நிகழ்ச்சி திட்டத்தின் அங்குரார்ப்பண விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். ஒரு குழந்தையின் எதிர்காலம் மற்றும் நாட்டின் நீண்டகால மனிதவள மேம்பாடு ஆகியவற்றின் ஆரம்பகால பிள்ளை பருவ அபிவிருத்தி தீர்மானம் மிக்க தாக்கத்தை ஏற்படுத்துவதாக அவர் குறிப்பிட்டார். ஆரம்பகால பிள்ளை பருவ அபிவிருத்தி என்பது பெற்றோரின் தனிப்பட்ட பொறுப்பு மாத்திரமல்ல, அது ஒட்டுமொத்த சமூகத்தின் கூட்டு பொறுப்பாகும் என அவர் வலியுறுத்தினார். ஆரம்பகால பிள்ளை பருவ அபிவிருத்தியை கல்வித்துறையின் ஒரு விசேட பிரிவாக அங்கீகரித்து யுனிசெப் நிறுவனத்தின் தொழில்நுட்ப உதவியுடன் புதிய கல்விக் கொள்கை உருவாக்கப்பட்டுள்ளதாகவும் பிரதமர் கூறியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. கடந்த 9 நாட்களில் அமெரிக்கா டொலருக்கு நிகராக இலங்கை ரூபாயின் பெறுமதி 0.1 வீதத்தால் அதிகரித்துள்ளது. கடந்த ஆண்டில் ரூபாயின் பெறுமதி 5.5% வீழ்ச்சியடைந்திருந்த நிலையில் தற்பொழுது இந்த முன்னேற்றம் பதிவாகியுள்ளது. கடந்த ஒரு வார கால பகுதியில் திரைசேரி உண்டியல்கள் மற்றும் பிணைமுறை சந்தை பரந்தளவில் நிலையான தன்மையை கொண்டிருந்ததாக இலங்கை மத்திய வங்கி சுட்டிக்காட்டியுள்ளது.
புனித ரமலான் மாதத்தில் முஸ்லிம் அரச ஊழியர்கள் தமது மத கடமைகளை இலகுவாக நிறைவேற்றும் வகையில் அனைத்து அரச நிறுவனங்களிலும் நெகிழ்வு போக்கான பணி நேரத்தை அறிமுகப்படுத்துமாறு பொது நிர்வாக உள்நாட்டு அலுவலர்கள், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பான விசேட சுற்றறிக்கை அமைச்சின் செயலாளர்கள், மாகாண பிரதம செயலாளர்கள், திணைக்கள தலைவர்கள், அரச கூட்டுத்தாபனங்கள் மற்றும் நியதி சட்ட சபைகளின் தலைவர்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டுக்கான ரமலான் நோன்பு பிப்ரவரி 19ஆம் திகதி முதல் மார்ச் 21ஆம் திகதி வரை அமையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த கால பகுதியில் முஸ்லிம் ஊழியர்கள் நோன்பு நோற்பதற்கு ஏனைய மத அனுஷ்டானங்களில் ஈடுபடுவதற்கும் ஏதுவாக பணி அட்டவணைகளை மாற்றியமைக்குமாறு அந்த நிறுவனங்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மத கடமைகளுக்காக விசேட விடுமுறைகளை வழங்குவதை விட பணி நேரங்களை சீரமைப்பதன் மூலம் தேவைகளை நிர்வகிக்குமாறு அமைச்சு வலியுறுத்தியுள்ளது. தவிர்க்க முடியாத சூழ்நிலைகளில் மட்டுமே விசேட விடுமுறைகளை அங்கீகரிக்குமாறு நிறுவன தலைவர்களுக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசு சேவையின் செயல்திறனை பாதிக்காத வகையில் ஊழியர்களின் மத சுதந்திரத்தை உறுதி செய்வதே இந்த நடவடிக்கையின் நோக்காகும் என அந்த சுற்றறிக்கையில் மேலும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நாட்டின் சனத்தொகையில் நான்கிலொரு பகுதியினர் வறுமையால் பாதிக்கப்பட்டுள்ளதாக வறுமை பகுப்பாய்வு நிலையம் நடத்திய ஆய்வு மூலம் தெரிய வந்துள்ளது. இதனை ODI global நிறுவனத்தின் விசேட உறுப்பினர் கணேசன் விக்ரமராஜா தெரிவித்துள்ளார். இலங்கையில் நிலவும் இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண பொருளாதாரத்தின் பல்வேறு துறைகள் மறுசீரமைக்கப்பட வேண்டும் எனவும் அவர் சுட்டிக்காட்டினார். இலங்கையின் மாற்றத்தக்க பொருளாதார வளர்ச்சியை தக்க வைத்தல் 2025 முதல் 2030 எனும் அறிக்கையை வெளியிடும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். வறுமை பகுப்பாய்வு நிலையம் மற்றும் ODI global நிறுவனத்தின் அனுசரணையில் சுயாதீன குழு ஒன்றினால் தயாரிக்கப்பட்ட இலங்கையின் மாற்றத்தக்க பொருளாதார வளர்ச்சியை தக்க வைத்தல் எனும் அறிக்கை கொழும்பு மன்ற கல்லூரியில் அண்மையில் வெளியிடப்பட்டது. இந்த நிலையில் இலங்கையின் நெருக்கடிகளுக்கு பின்னரான மீட்சிக்கான கட்டமைப்பு ரீதியான மறுசீரமைப்புகள் மற்றும் வறுமையை குறைப்பதில் கவனம் செலுத்தும் கொள்கை கட்டமைப்பு இந்த அறிக்கையினூடாக வலியுறுத்தப்பட்டுள்ளது. இதேவேளை நாட்டில் உறுதியான பொருளாதார நிலையை உருவாக்க இதுவரை முடியவில்லை என்றும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட இலங்கை மத்திய வங்கியின் முன்னாள் சிரேஷ்ட பிரதி ஆளுநர் இவேட் பெர்னாண்டோ கூறியுள்ளார். எனவே அரசாங்கம் தலையிட்டு தனியார் துறையையும் இணைத்துக் கொண்டு ஒரு தேசிய திட்டத்தை உருவாக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். நேயர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள்.
அமெரிக்காவிற்கும் இந்தியாவிற்கும் இடையிலான வர்த்தக ஒப்பந்தம் இறுதி செய்யப்படாத நிலையில் இந்தியா மீது அமெரிக்கா 50% வரியை விதித்துள்ளது. இது இரு நாடுகளுக்கும் இடையிலான இராஜதந்திர உறவுகளில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்கா வர்த்தக செயலாளர் கருத்து தெரிவிக்கையில் ஒப்பந்தங்கள் அனைத்தும் தயாராக இருந்தன. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ட்ரம்புடன் தொலைபேசியில் பேசி அதனை இறுதி செய்ய வேண்டும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அவர் அழைக்கவில்லை. அதன் காரணமாகவே இந்தியா மீது வரி விதிக்கப்பட்டது என்று கூறியிருந்தார். இந்த நிலையில் பிரதமர் மோடி நேரடியாக பேசாததால் தான் ஒப்பந்தம் முறிந்தது என்ற அமெரிக்காவின் கூற்றை இந்தியா நிராகரித்துள்ளது. இந்திய அரசுக்கு உடன்பாடு இல்லை, அதனால் மோடி அழைக்கவில்லை என்று லுட்னிக் கூறினார். ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் வாங்கும் நாடுகள் மீது 500% வரி விதிக்கும் சட்டமூலத்தை ட்ரம்ப் நிர்வாகம் அனுமதித்துள்ளது. இது இந்தியாவிற்கு பெரும் சவாலாக அமையக்கூடும் என கருதப்படுகிறது. அத்துடன் தனது அதிகாரங்களுக்கு எல்லைகள் உண்டா என்று ஆங்கில நாளிதழ் ஒன்றில் கேட்கப்பட்ட கேள்விக்கு எனது சொந்த சிந்தனை மட்டுமே என்னை தடுக்கும், எனக்கு சர்வதேச சட்டங்கள் தேவையில்லை என ட்ரம்ப் அதிரடியாக பதிலளித்துள்ளதாகவும் சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது. விஜய் நடிப்பில் வெளியாகி மாபெரும் வெற்றி பெற்ற தெறி திரைப்படம் எதிர்வரும் ஜனவரி 15ஆம் தேதி பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு திரையரங்குகளில் மீண்டும் வெளியாக உள்ளது. எச் வினோத் இயக்கத்தில் விஜய் நடித்துள்ள ஜனநாயகன் திரைப்படத்திற்கு தணிக்கை சான்றிதழ் வழங்கப்படாததால் திட்டமிட்டபடி குறித்த திரைப்படம் வெளியாகவில்லை. இதனால் கவலையில் இருந்த ரசிகர்களை உற்சாகப்படுத்தும் வகையில் இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அட்லி இயக்கத்தில் கலைப்புலி எஸ் தானு தயாரிப்பில் உருவான தெறி திரைப்படத்தில் விஜய் காவல்துறை அதிகாரியாக நடித்திருக்கிறார். சமந்தா, எமி ஜாக்சன் ஆகியோர் கதாநாயகிகளாக நடித்த இத்திரைப்படத்திற்கு ஜி.வி. பிரகாஷ் இசையமைத்துள்ளார். இதற்கிடையில் ஜனநாயகன் திரைப்படத்திற்கு சான்றிதழ் கோரி தொடரப்பட்ட வழக்கு எதிர்வரும் 21ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளதால் பட தயாரிப்பு நிறுவனம் தற்போது உச்ச நீதிமன்றத்தை நாடியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பேச்சுவார்த்தையில் உடன்பாடு எட்டப்படாவிட்டால் கிரீன்லாந்தை கைப்பற்றுவோம் என அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் பகிரங்கமாக எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஆர்டிக் பகுதியில் உள்ள உலகின் மிகப்பெரிய தீவான கிரீன்லாந்து டென்மார்க் நாட்டின் தன்னாட்சி பிராந்தியமாக உள்ளது. இதற்கிடையே இராணுவ நடவடிக்கை எடுக்க வாய்ப்பு உள்ளதுடனும் பாதுகாப்பு காரணங்களுக்காக கிரீன்லாந்து அமெரிக்காவுடன் இணைக்கப்படும் என்று அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் அறிவித்தார். இதற்கு டென்மார்க் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகிறது. இந்த நிலையில் பேச்சுவார்த்தையில் உடன்பாடு எட்டப்படாவிட்டால் கிரீன்லாந்தை கைப்பற்ற கடினமான வழியை தேர்வு செய்வோம் என்றும் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அதன்படி கிரீன்லாந்து தீவு அமெரிக்காவின் தேசிய பாதுகாப்பிற்கு முற்றிலும் அவசியமானது. உலகில் மிகப்பெரிய தீவை சுற்றியுள்ள கடல் பகுதிகள் தற்போது ரஷ்யா, சீனா கப்பல்களால் நிரம்பியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கிரீன்லாந்துக்கு பிடித்தாலும் பிடிக்காவிட்டாலும் கிரீன்லாந்து விடயத்தில் ஏதேனும் ஒரு நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாக ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். கிரீன்லாந்தை கைப்பற்றாவிட்டால் ரஷ்யாவோ அல்லது சீனாவோ கிரீன்லாந்தை கைப்பற்றிவிடும் என்றும் ரஷ்யாவையோ அல்லது சீனாவையோ அமெரிக்காவின் அண்டை நாடாக வைத்திருக்க விருப்பமில்லை என்றும் ட்ரம்ப் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் அன்பான கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். எமது சேனலை உங்கள் உறவுகள் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துமாறு அன்பாக கேட்டுக்கொள்வதோடு, விழுந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு இனிமையான பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். மீண்டும் இன்னும் ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக சந்திக்கின்றேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.